கத்துடை பரிசுத்த நாமத்துக்கு மகிமே உண்டாகட்டும் எனக்கு ஒரு வேத வார்த்தையை நான் பார்க்கலாம் மத்தையோ ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அண்டவராக இயேசு பிரிச்சு நாமத்தினால் நம்ம என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பார்னு நமக்கு தெரியும் ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் இதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் மற்ற ஒரு பதினேழு இருபத்தி ஏழு சொல்லுகிறது நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார் அதிலே ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய் இந்த சம்பவம் வந்து இப்போ வந்து டேக்ஸ் கட்டுறதுக்காக பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் ஆண்டவராக ஏசுகிட்டு சொல்கிறாரு நீ தூண்டில் போட்டு மீன் வாயை திறந்து பார் அங்கே வெள்ளி பணம் இருக்கும்னு சொல்லி ஸோ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு மீனை வாயை பிறக்கும் போது அங்கே டாக்ஸ் கட்டுறதுக்கான பணம் வெள்ளி பணம் அதில் இருக்கும் என்பதே முன்னாடியே ஆண்டோர் தெரிஞ்சதுனால அவன் டாக்ஸ் கட்டுறதுக்கு இல்லைன்னு சொல்லும்போதே இதை செஞ்சிட்றாரு இதை போது ஒரு விஷயம் நான் ரொம்ப யோசித்து பார்க்கறேன் துண்டில் போட்டு மீனை பிடிக்கும் போது எந்த மீன்ன்னு எப்படி தெரியும் அவருக்கு முதல்ல ரெண்டாவது முதலாவது அகப்படுகிற மீன்னும் போது அவர் எந்த மீன் கிட்ட சொல்லி வச்சிருப்பார் வாய்க்குள்ளே எப்படி வெள்ளி பணத்தை வச்சுருக்கிறாரு வச்சிருப்பாரு இதெல்லாம் நம்ம யோ யோசித்து நம்ம கற்பனை கெட்டாதது இதெல்லாம் யோசிக்கவே முடியாது இம்பாசிபிள் மனுஷனோட ரொம்ப சாதாரண விஷயம் அவருக்கு பணம் தெரியும் முன்னாடி ஆயத்தப்படுத்தி அதனால தான் சொல்றாரு நீங்க வேண்டி குள்கிடுவதற்கு முன்னமே உங்களுக்கு என்ன தேவைன்னு அவர் அறிந்திருக்கிறாராம் அப்போ டாக்ஸ் கட்ட போகும்போது நான் சொல்லிடுறான் ஒரே வார்த்தையா வெள்ளிப்பணம் இருக்கும் அதை எடுத்துன்னு போய் கட்டிட்டுன்னு சொல்லிடுறான் அதன்படி நடந்தது அதுதான் பெரிய விஷயம் இன்னொன்று ஒரு ஊமை சொல்கிறார் பாருங்க லூக்கா பதினாலு பதினாறில் ஒரு மனுஷன் பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைப்பித்தாங்க விருந்து நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னா இப்ப கல்யாணம் விருந்து சொன்னால் முதல்ல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு இத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்புறம் சமைக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்க மாட்டோம்ல விருந்தை முதல்லயே ஆயத்தம் பண்ணிட்டார் விருந்து ஆயத்தம் பண்ணி அனைகரை அழைப்பித்தாராம் எப்படி முதல்லே விருந்துக்கு ரெடி பண்ணிட்டார் இத்தனை பேர் இவ்வளோ சாப்பாடு இவ்வளோ எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அநேகரை அழைப்பிப்பாங்க அப்போ நம்ம எல்லாருமே அப்படிதான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ரெடி பண்றோம்னா முன்கூட்டியே சரிப்பா அதுல ஒருவேளை பத்து பேர் கம்மியா வரலாம் கூட வரலாம் ஆனால் நம்ம ஆயத்தம் பண்ணிட்டு தான் எல்லாரையும் கூப்பிடுவோம் இல்லையா அப்போ ஆண்டவர் நமக்காக எல்லாத்தையுமே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறான்றது எவ்வளோ உண்மை பாருங்க அதாவது நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட வேலையா இருக்கலாம் நம்மளோட திருமண காரியங்களா இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் குழந்தை பாக்கியமா இருக்கலாம் எதுவா இருந்தாலும் எல்லாமே ஆயத்தமா இருக்கிறது இந்த நிச்சயத்தோட நீங்கள் ஆண்டோரை தேடும் போது வரும்போது உங்களுக்கு சலிப்பு இருக்காது உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது ஐயோ என்ன பண்ணுறது டயர்ட்னஸ் இருக்காது என்னடா இன்னும் கேட்கப்படலை என்ற எண்ணம் இருக்காது ஏன்னா எல்லாமே ஆயத்த பண்ணி வச்சிருக்கிறார் ஏன்னா உங்கள் தேவைகளுக்கு முன்னமே அவர் அறிந்திருக்கிறார் அந்த தேவை கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வேண்டிக் முன்னாடியே அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறார் அதாவது இன்னொரு வசனம் பார்த்தோம்னா ஐயோ ஆராத அதிகாரம் ஐந்தாவது வசனம் அவர் ஏசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தமிழிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்பு நோக்கி இவர்களை சாப்பிடுற கப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார் இவங்க சாப்பிட்றதுக்கு கப்பத்தை எங்கே கொள்ளலாம் அப்படின்னு கேட்குறாரு பிலிப்பு பொறுத்த வரைக்கும் அப்போ அற்புதம் பண்ணுவார்னு அவருக்கு தெரியாது ஆறு ஆறு சொல்லுகிறது யோவான் தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டேன்றது தெரிஞ்சிருந்தும் கூட அவர் அப்படி கேட்டார் அப்படின்னு சொல்லி இது இருக்குது அதனால நாம் என்ன சொல்கிறோம்னா சிலுவையில் சகலத்தையும் ஒரு செய்து முடித்து விட்டார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் அந்த விசுவாசத்தோடு நீங்கள் கிட்டே போனால் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிடும் ஏன்னா எல்லாமே கொடுக்கப்பட்டு விட்டது ஸோ சாப்பாடு வந்து இதுவுமே இல்லை அப்படின்னாலும் அஞ்சு அப்போ ரெண்டு மீன் இருந்தாலும் இல்லை ஒரு அஞ்சு அப்போ இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு அப்போ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல இல்லை ஒன்று ஒன்று ஈச்சு இருந்தாலும் பரவாயில்ல என்ன இருந்தாலும் அவரால் பெருக பண்ண முடியும் அப்படின்றது அவருக்கு தெரியும் தாம் செய்ய போகிற அற்புதத்தை முன்னமே அவர் அறிந்திருந்தும் கூட அவங்கள டெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படி கேட்டாருன்னு சொல்லி எழுதியிருக்கிறது இந்த வாசிக்கும் போது நான் என்ன யோசிக்கிறேன்னா நம்மளோட எல்லா தேவைகள் நம்ம சரீர சுகம் பலன் ஆரோக்கியம் நம்மளோட வாழ்க்கை தேவைகள் நம் பொருளாதார தேவைகள் சமாதானம் சந்தோஷம் நம்ம திருமண காரியங்களாக இருக்கலாம் கடன் அடைக்கப்பட்ட காரியங்களாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் தேவைகள் முன்னமே சந்திக்கப்பட்டது எப்போது சிலுவையில் அவர் சிலுவையில் நமக்காக தடுத்துறானார் நம்ம வியாதிகளை சுமந்தார் நம்ம பாவங்களை சுமந்து தீர்த்தார் எல்லாவற்றையுமே அவர் செய்து முடித்திருக்கிறார் என்பது சத்தியம் உண்மை அதை நம்ம நம்ம ஞாபகப்படுத்தி அதை எப்பயுமே யோசித்து கொண்டு நம்ம எல்லாமே செய்திருக்கிறார் அதனால நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போதே ஆயத்த பண்ணி வைத்ததை தான் நம்ம கேட்குறோம் புதுசாக ஒன்றுமே கேட்கல எல்லாமே ரெடியாக இருக்கிறது என்ற மனநிலையோடு நீங்கள் ஜெபத்துக்கு வரும்போது உங்களோட ஜெபங்கள் கேட்கப்படுகிறது நிச்சயம் அப்போ உங்களுக்கு அந்த சலிப்போ வேதனையோ என்னடா அப்படி பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு அங்கலாய்ப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது அண்டவரை அந்த மாதிரி மனநிலையோட அந்தவரை தேடுங்கள் அப்படித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறைவும் இருக்காது என்பதில் சந்தேகமே இல்லை இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஆசிர்வாதமான நாளாக இருப்பதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன் நீங்கள் வேண்டிக் கொள்ளதற்கு முன்னமே உங்கள் தேவை என்னது என்று பரமபிதா அறிந்திருக்கிறார் என்ற நிச்சயத்தோட அந்த ஒரு நாமத்துக்கு வா தேடி வாருங்கள் அண்டர் நாமத்தை தேடுங்கள் அவரை தொழுது கொள்ளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்ற ஆசீர்வாதத்தோட இந்த நாளை ஆரம்பியுங்கள் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதாக